நவராத்திரியை முன்னிட்டு திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவிலில் சிறப்பு விளக்கு பூஜை. நடிகைகள் நளினி பூர்ணிமா பங்கேற்பு. திருவேற்காடு அருள்மிகு தேவி கருமாரியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரி திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படும். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டும் நவராத்திரி திருவிழா இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கியது. இதையொட்டி செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் அக்டோபர் ஒன்று முடிய தினமும் மாலை ஆறு மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெறுகிறது. நவராத்திரி திருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் கொலு பொம்மைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. இதில் ஓரறிவு உயிரினம் முதல் தெய்வ நிலை வரை உள்ள பல்வேறு படிநிலைகளை கொண்ட கொலு பொம்மைகள் வைக்கப்பட்டன. நவராத்திரி பெருவிழாவை முன்னிட்டு திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் கோவில் இணை ஆணையர் அருணாச்சலம் தலைமையில் நேற்று ஏழாம் நாள் திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி இருநூற்று பதினாறு பெண்கள் பங்கேற்ற சிறப்பு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக மூலவர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டது. உற்சவர் அம்மன் வள்ளி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த திருவிளக்கு பூஜையில் நடிகர் நடிகைகள் நளினி, பூர்ணிமா, பாக்யராஜ், பாரதி, ஸ்ரீதர், ராஜ்கமல் மற்றும் சின்னத்திரை நடிகைகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜையை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் வளர்மதி செய்திருந்தார். மேலும் வில்லிசை, பக்தி பாடல்கள், கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் அறங்காவலர் குழு தலைவர் டெக்கான் என் கே மூர்த்தி, அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சந்திரசேகரன், கோவிந்தசாமி, சாந்தகுமார், வளர்மதி, திருவேற்காடு நகர்மன்ற துணைத் தலைவர் ஆனந்தி ரமேஷ், முன்னாள் அறங்காவலர் லயன் ரமேஷ், உபயதாரர்கள், ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மிக விமர்சையாக ஏழாம் நாள் நவராத்திரி திருவிழா ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் கோயிலு மிக பிரம்மாண்டமா நல்லபடியா நடத்திக்கிட்ட ஆத்தா. அதாவது எப்பவுமே வந்து நூத்தி ஒண்ணு இல்ல நூத்தி எட்டு சக்திகள் தான் வந்து பூஜை பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு இருநூத்தி ஐம்பதுக்கு மேல சக்திகள் உட்கார்ந்து அழகா அவங்களுக்கு வேண்டிய கோரிக்கைகள் இருந்து ரொம்ப அழகா பூஜை பண்ணிக்கிட்டாங்க. இது எல்லாமே சீக்கிரமாவே எங்க அம்மா அவங்களோட இடத்துல உட்கார்றதுக்காக அவங்களா தேடி கொண்டு வந்து எங்க எல்லாரும் ஒன்னா இடத்துல இந்த இடத்துல சேர்ந்துருக்காங்க. அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. அம்மா வந்து எவ்வளவு ஹாப்பியா இருந்தாங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எனக்கு அப்படி இருந்துச்சு. அவளுக்கு வந்து சந்தோஷத்தின் எல்லையில இருக்கா. சீக்கிரமாவே கூடிய சீக்கிரம் உங்க எல்லாரோட ஆசீர்வாதத்தாலும் அம்பாளோட கருணையாலுமே இந்த கும்பாபிஷேகம் மிக விமர்சையா சீக்கிரமா நடக்க போகுது. இதுதான் சாட்சி. இது நாங்களும் சின்னதா ஒரு அணில் மாதிரி திரும்ப நாங்க இங்க இருக்கிறோன்றதுக்கு பெரிய ஒரு காரணம் வந்து இவங்க எங்களுடைய அறங்காவலர் அம்மா, என்னுடைய ஆத்தா சின்ன கருமாரி. எங்க இருந்தாலும் புடிச்சு கிடிச்சு கொண்டு வந்து இவங்க பேசுற பேசலயே அப்படியே நமக்கு எந்த வேலையும் வேணாம், எங்க ஆத்தா கிட்ட போய் முதல்ல அவ வேலையை முடிச்சிருவோம், அதுக்கப்புறம் தான் எந்த கோயிலுங்கிற மாதிரி நம்மளை வந்து ஆத்தா வந்து இங்க சொல்லி எனக்கு அனுப்புவா. ஆஹ் என்ன சொல்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல விசேஷமான நாள்ல எங்களுக்கு இப்படி ஒரு நல்ல ஒரு விளக்கு பூஜை ஏற்படுத்தி கொடுத்த எங்க ஆத்தாவுக்கு மிக்க நன்றி.
நேற்று தவெக பரப்புரையில் முப்பத்தொன்பது பேர்.
கோயில் என்னங்க நீங்க?
சொல்லுங்க.
இந்த திருவேற்காடு கருமாரியம்மன் கோவில்ல வந்து முதல்ல பிள்ளையார் சுழி இருந்தது வந்து அம்மா மடிப்பிச்சை எடுத்தது. அதுல நான் முதல்ல ஒரு உந்துதலா இருந்தது. நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அம்மா வந்து என்னை கேட்டு, நான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அது ஒரு கதை அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
மைக் பூபேச்ச தள்ளி போடுறா,
ஸோ அதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஆத்தா வந்து அம்மாவை விடவே மாட்டேங்கிறா. நீ அடுத்ததை பண்ணு, அடுத்ததை பண்ணு, அடுத்ததை பண்ணுன்னு.
தூக்கி போடுறா மைக்.
அவங்க சொன்னது போல ராமருக்கு அணில் துணை இருந்தது போல் இந்த திருவேற்காடு கோவிலுக்கு நாங்க வளர்மதி அம்மாவுக்கு ஒரு அணில் மாதிரி அம்மாவால முடிஞ்சது, என்னால முடிஞ்சது. நாங்க எங்கெல்லாம் பேசுறோமோ அவங்க எல்லாம் திருவேற்காடுனுடைய இந்த திருப்பணியை பத்தி நாங்க பேசுறோம். நீங்களும் மக்களும் அதை கேட்டு வந்து அந்த திருப்பணிக்காக உதவுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய கணிப்புல தை மாசத்துல இந்த கோவில்ல கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கும்னு நான் தால வேண்டிக்கிறேன். ஒரு ஜோதிடரா என்னுடைய கணிப்பை நான் சொல்றேன். நானு தை வெள்ளிக்கிழமை அடுத்தது இந்த திருவேற்காடுல நாங்க நடத்தக்கூடிய திருவிளக்கு பூஜை அம்மா கும்பாபிஷேகம் பண்ணி நடக்கணும்னு என்னுடைய ஆசை.
இந்த நவராத்திரி சிறப்பு எதுனா இருக்கா?
நவராத்திரியில எல்லா கோவில்களும் கோலாகலமாக இருந்தது. நாங்க ஆஹ் ரெண்டு மூணு கோயிலுக்கு நானும் அம்மாவும் போயிருந்தோம். இந்த திருவேற்காடு கோயில்ல இந்த திருவிளக்கு பூஜையில கலந்துருக்கிறது எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப சந்தோஷம். நவராத்திரி நாளே சிறப்பு.